ஊரு கூடி தேர் இழுக்கிறது ரகசியமாக இழுப்பாங்க, கண்டிப்பா மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் இழுப்பாங்க. அதை உளவுத்துறை வந்து அங்க இருக்கிற மின்சார வாரியத்திற்கு தெரிஞ்சிருக்கணுமா தெரிஞ்சிருக்க கூடாதா?
அது விபத்து. இது இது விபத்துக்கு உளவுத்துறைக்கு போய் விபத்துக்கு காரணம் காரணமா அஜாக்கிரதையானது.
விபத்து தாங்க. விபத்து விபத்துக்கு காரணமானவர் யார்? ராஜீவ், ஒரு நிமிஷம். என்ன பேச்சு, இரு ஒரே நிமிஷம். விபத்து இருங்க, அந்த இருங்க, நீ ஒரு நிமிஷம் இருங்க. ஊர்வலத்துல லாரி விட்டு அடிச்சிட்டாங்களா
பாலச்சந்திரன் பாலச்சந்திரன் ஒரு சம்பவத்தை நினைவூட்டினாரு.
சார்? நான் ஒரு நிமிஷம்,
தூத்துக்குடி துப்பாக்கி துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு யார் காரணம்? உளவுத்துறையுடைய ஃபெயிலியர் காரணமா இல்ல யார் காரணம்?
நான் இப்ப அதுதாங்க சொன்னேன். உளவுத்துறையினுடைய தூத்துக்குடியில் நடக்கிறது ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துல துப்பாக்கி, சரி நீங்க பேசிட்டு இருங்க சார்.
அது சம்பவம்னா இது விபத்து இல்லையா? அது
சார் ஒரு நிமிஷம் கேளுங்களேன் சார்.
சொல்லுங்க, முழுமையா சொல்லுங்க.
சம்பவம் நடக்கிற போது அங்க எடுக்கிற முடிவு, அந்த நேரத்தில் எடுத்து துப்பாக்கியில் சொல்ற முடிவு, இந்த முடிவை யார் எடுத்தது என்பதுதான் கேள்வி. உளவுத்துறை அங்க நடக்குது, போராட்டம் நடக்குது, மக்கள் வர்றாங்க, இதெல்லாம் சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. எனவே உளவுத்துறை ஃபெயிலியர் இல்ல. ஆனால் மக்கள் ஊரு கூடி தேர் இழுக்கிற போது மின்சார வாரியம் மின்சார மின் துண்டிப்பு செய்ய வேண்டும் என்பது விதி, அரசு செய்திருக்க வேண்டிய விதி விதி.
சரி
அந்த விதிக்கு மக்கள் தேர் இழுக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? உளவுத்துறைக்கு இருக்கா இல்லையா? தூத்துக்குடி சம்பவத்துல அங்கிருந்து ஊர்வலம் வந்தாங்கல்ல, ஊர்வலம் வந்ததே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, உளவுத்துறை ஃபெயிலியர்னு சொல்லலாம். ஊர்வலம் வந்தது தெரியுமில்ல, அது அருணா ஜெகதீசனுடைய அறிக்கை படிங்க தெரியும்.
சரி,
சும்மா நீங்க டைவர்ட் பண்ணி கொண்டு போகாதீங்க. இருங்க நான் வர்றேன்.
டாபிக் வாங்க, டாபிக் வாங்க. ரொம்ப நேரம் அதுலயே நிக்கிறீங்க, சீக்கிரமா வாங்க.
நான் தான் டாபிக்ல பேசுறேன் சார், நீங்க தான் டைவர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சொல்றேன், உளவுத்துறை ஒரு ஃபெயிலியர்னு சொன்னார்ல, போதைப் பொருள் பார்ட்டி நடந்ததை கண்டுபிடிக்க முடியல, ஊர் கூடி தேர் இழுத்தது உளவுத்துறைக்கு தெரியாது, கள்ளக்குறிச்சியில ஒரு பள்ளிக்கூடத்தை போய் மக்கள் கூடி போய் அடிச்சு உடைச்சாங்க, உளவுத்துறைக்கு அன்னைக்கு தெரியாது. கட்சி உலகம் முழுக்க பண்ற போதைப் பொருள் மாஃபியாவை சேர்ந்த ஒரு தலைவன், ஒரு ஆளுங்கட்சியினுடைய தலைவனாக இருந்து முதலமைச்சரினுடைய மருமகளை தன்னுடைய நிகழ்ச்சிக்கு விருந்தினராக, சிறப்பு விருந்தினராக கூட்டிட்டு போனா உளவுத்துறைக்கு தெரியாது சார்.
இல்ல, நாம் தனிப்பட்ட முறையில் ஒரு இப்ப சிந்தட்டிக் ட்ரக் தமிழ்நாட்டுல உற்பத்தி செய்யப்படுதா இல்ல வெளிநாட்டுல இருந்து வருதா, எங்க இருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க அவர் ட்ரக் மாஃபியாவினுடைய தலைவர் ஏத்துக்கிறீங்களா இல்லையாங்க?
நாம் தொடர்ந்து பேசலாம், நாம் தொடர்ந்து பேசலாம், நாம் தொடர்ந்து பேசலாம்.
இல்ல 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 இருங்க, என்ன பேச விடுங்க, நான் என்ன பேசவே இல்லை. இது இது அத்தனையுமே கண்டினியூஸா உளவுத்துறையினுடைய ஃபெயிலியரா இல்லையா?
பேசிட்டீங்க. இந்த சம்பவத்திற்கு உளவுத்துறை ஃபெயிலியர் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல தான் நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது.
இல்ல அந்த டெல்லி விஷயத்துக்கு.
அப்புறம் அது என்ன மறுபடியும் மீண்டும் மீண்டும் உளவுத்துறை ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்குன்னா உளவுத்துறையை கையில வைத்திருக்கிற முதலமைச்சர் பதவி விலகுன்னு கேட்பதில் என்னங்க பிழை?
ஃபெயிலியர்னால சரி
அதுக்கு பதில் சொல்லுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் பிழை செய்திருக்கிறீர்கள், உங்களால் ஆளவே முடியவில்லை, அதுக்கான திறன் இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறீர்கள்.
ஒவ்வொரு இல்ல சரி சரி சரி.